உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். சிற்பியின் சிறை. கொத்தடிமையை பார்க்க சேது என்ற இளைஞன் வந்தான். நல்ல உயரம், சிவப்பு நிறம், அடர்ந்த கேசம், அழகிய முகவாட்டு, சிக்கென்ற உடல், அழகிய கண்கள், இப்படி அழகே வடிவா இருந்தான். அவன் பேசுகிறான், நான் காஞ்சிபுரத்தில் இருந்து வந்திருக்கிறேன். எங்கள் தொழில் சிலை வடிப்பது. உலகில் உள்ள சிலைகள் யாவும் நாங்கள் வடித்ததே. ஆனால் நாங்கள் ஏழ்மை சிறையில் இருக்கிறோம். அதை போக்குவதற்கு ஒரு வாய்ப்பு வந்துள்ளது. அதனால் உங்களை பார்க்க வந்துள்ளேன் என்றார். என்ன செய்யணும் ஏதுன்னு கேட்டார். ஒரு டைரக்டர் என்னைய பார்த்தாரு. 5 கோடி செலவு பண்ணி நான் படம் தயாரிக்க போகிறேன், அதில் உங்களை ஹீரோவாக ஆக்குறேன், நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு நாளைக்கு டெஸ்ட் எடுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும், நீங்கள் பச்சை புடவைக்காரிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சன்மானமாக இந்த ஒரு பரிசு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கையில் வச்சுருந்த ஒரு பெரிய பார்சலை பிரித்து உள்ள 2 அடி உயரமுள்ள பச்சை புடவைக்காரியோட அழகு சிலை ஒன்று இருந்ததை கொடுத்தார். பார்த்தவுடன் கொத்தடிமை, இதை நீங்களே வைத்திருங்கள், நான் வேண்டும் பொழுது காஞ்சிபுரம் வந்து வாங்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு அவனும் போயிட்டான். 2 வாரம் போன உடனே அவன்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. பச்சை புடவைக்காரிக்கும் அவளும் நீங்களும் போங்க சார், வாய்ப்பு போயிடுச்சு, 1 லட்சம் சன்மானம் சொல்லி ஒப்பந்தம் பண்ணால், ஆனால் பண்ணின நேரத்தில் அந்த டைரக்டரு ஏதோ ஒரு கேஸில் மாட்டிட்டார் போல், ஆப்பிட்டார். அப்போ பட வாய்ப்பு நின்று போச்சு. இப்போ இவனுக்கு ராசி இல்லாதவன், இவனை போட்ட உடனே தான் இத்தனை பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு முத்திரையை குத்தி என்னைய வெளியே அனுப்பிட்டாங்க. பச்சை புடவைக்காரியை வணங்கினதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு வைய ஆரம்பிச்சிட்டான். அப்போ இவர் சொன்னார், நான் பச்சை புடவைக்காரியின் பக்தன் கிடையாது, அவளுக்கு கொத்தடிமை நான். அவ இன்பம் துன்பம் புகழ் வறுமை எதை கொடுத்தாலும் அதை பிரசாதமாக நான் ஏற்றுக்கிடுவேனே ஒழிய மற்றபடி எதுவும் எனக்கு தெரியாது. நமக்கு பச்சை புடவைக்காரி தான்ப்பா மெயின்னு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ராசியாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அவனுக்கு கோபம் வந்துருச்சு, ஃபோனை வச்சுட்டான். இவருக்கோ மனது வருத்தமாகி வெளியே ஆஃபீஸை விட்டு வெளியே போனார் வருத்தத்தோடு. எதுக்க ஒரு பெண்ணு வந்தால் என்ன சிற்பிக்கு இது கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறியா அப்படின்னா, இல்லை, அவன் நல்லா அழகாக இருந்தானே, ஏன் அந்த வாய்ப்பு கிடைக்கல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு. அது நான் அவனை கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு நல்லது தான் செய்வேன், உனக்கு ஒரு காட்சியை காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நாடு, கொடுங்கோல் ஆட்சி நடக்குது அங்கே. அந்த ஆட்சியை நடத்துகிறவர் மக்களை எல்லாம் ஒரு சிறையில் தள்ளிடுறாரு. அதில் ஒரு ரூமில் தப்பிச்சு போகிற மாதிரி ஒரு சிறிய துவாரம் இருக்குது. அந்த ரூமுக்கு அனுப்பிட்டாங்கன்னா அது அந்த துவாரத்து வழியாக பார்த்தா நல்லா பச்சை பசேல்னு புல்வெளி அழகாக இருக்கும். அப்போது அதில் இருந்து நம்ம தப்பிச்சிருவோன்னு ஒருத்தன் தப்பிச்சு போவான். அதை பார்த்துக்கிட்டு இருந்த மற்றவனும் அந்த அவன்லாம் அழகாக தப்பிச்சிட்டானே அப்படின்னு இன்னொருத்தன் போவான். இப்படி அந்த ரூம்லேருந்து ஒவ்வொருத்தராக தப்பி போவாங்க. ஆனால் அது தப்பிக்கிறது கிடையாது. கொஞ்சம் தூரத்துக்கு அப்படி அழகாக தெரியும். அங்கிட்டு போனால் மிருகங்கள், புலி, பாம்பு எல்லாம் இருக்கும். அதில் இருந்து அவங்களால தப்ப முடியாது. இங்கே இருந்து தப்பி போனாங்களே ஒழிய அது மிருகங்களுக்கு இரையாகிடுவாங்க.
அது தெரியாமல் தப்பிச்சதா நினச்சிக்கிறாங்க. அதுபோல் இவனுக்கும் ஏதோ இந்த சிறையிலிருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்னு நினைக்கிறான். அந்த பேரு புகழ் அது இதுன்னு வந்துச்சுன்னா அது பக்குவப்படுறதுக்கு, பக்குவப்பட்டாதான் அதை அனுபவிக்க முடியும். இந்த பக்குவப்படுறதுக்கு முன்னாடி இப்படி பேரு புகழும் எல்லாம் வந்துச்சுன்னா ஆபத்தானது. இவனை சுற்றி பெண்கள் கோடி கோடியாக வந்து இது பண்ணுவாங்க. சொந்தம் பந்தம் எல்லாம் இவனை பணம் பறிப்பாங்க, ஏசுவாங்க. கடைசி அந்த சிறையில் அகப்பட்டு அவனால் மீள முடியாமல் 40 வயதில் இறந்து போவான் அப்படின்னு அவன் கர்ம கணக்கு சொல்லுது. அதில் இருந்து நான் அவனை சேஃபாக கொண்டு வந்திருக்கேன். அது அவனுக்கு தெரியலை. உனக்கும் அதே போல் அன்பான சிறை வேணுமா அப்படின்னு கேட்டான். அவன் அன்பனும் சிறையில் அகப்பட்டு இருக்கிறதே எனக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி அன்னையின் காலில் விழுந்து வணங்கினான். மேலும் அவ சொன்னா, அவன் இப்போ கொஞ்ச நாளைக்கு வருத்தப்படுவான், அதுக்கப்புறம் அது சரியாயிரும், சிற்பி வேலையவே செய்வான். மதுரையில் உள்ள என்னோட சிலையை அவன் தான் வடிக்க போகிறான். ஆக இதில் பேரும் புகழும் வந்து ஓஹோன்னு இருப்பான். அது கடைசி நேரம் என் அடியில் வந்து சேர்ப்பான், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி கலகலன்னு சிரிச்சிட்டு மாயமாக மறைஞ்சு போனால் பச்சை புடவைக்காரி. நன்றி நேயர்களே.